அப்பாடா, ச்சே, பிக் பாஸ் அந்த முத்துக்குமரன் ஒரு கலக்க கலக்குவான்னு பார்த்தா பேசியே சாவடிக்கிறான். இந்நேரம் நான் மட்டும் பிக் பாஸ்குள்ள போயிருந்தேன்னு வையேன், ஒரு வழி ஆக்கியிருப்பேன், கிழிச்சிருப்பேன். ம், என்னாச்சு? அவன் அவன் என்ன கவலையில இருக்கான், நீ வேற. மாமியார் எதுவும் வீட்டுக்கு வந்துட்டாங்களா என்ன? ஒருவேளை நீ பாதியில குளிக்காம வந்துட்டியா? ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, செத்த நேரம் சும்மா இருக்கியா? நீ வேற என்ன கடுப்பேத்தாம.
அப்புறம் என்ன பிரச்சனை?
ஏய் மாமனார் மாமியார் வந்தா கூட பிரச்சனை இல்லையே, சுத்தி இருக்காங்க பாத்தியா? பேரம்பேத்தி எப்போ காமிக்க போற, நல்ல விஷயம் எப்போ சொல்லுவேன், அது இது அப்படி இப்படின்னு ஐயோ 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 தாங்க முடியல. நல்ல விஷயம் தானே? நல்ல விஷயம்தான், நான் என்ன இல்லைன்னா சொன்னேன். எனக்கும் ஆசையாக தான் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு இடத்துல நான் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்றேன், அதான் என்னன்னு தெரியல.
ம்.
அதுவும் கரெக்டு தான். நான் ஒரு ஐடியா தரேன், நான் ஒரு மூணு சீக்ரெட் சொல்றேன், அதை ஃபாலோ பண்ணு. சரி சரி சீக்கிரம் சொல்லு அந்த சீக்ரெட்டை. இப்போ எல்லா பெண்களுக்குமே இந்த ப்ராப்ளம் இருக்கு, சரியா? கல்யாணம் ஆகி மூணு மாசம் இல்லை நாலு மாசத்துலயே அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதோ குறையா இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுவாங்க, நீங்க ஒரு வருஷம் கழிச்சு வந்து செக் பண்ணலாம்ல, ஏன் இப்பவே வரீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா?
ம்.
Pregnant அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். விந்தணு அப்படின்றது ஒரு பெண்ணோட உடம்புக்குள்ள போறது, அவ்வளவுதான். இது நார்மலா எல்லாருக்குமே தெரியும், சரியா? ஆனா இது கரெக்டான டைம் போய் சேருதா அப்படின்னு கேட்டா அது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அதுக்காக தான் ஓவுலேஷன் டைம் அப்படின்னு ஒன்று இருக்கு. முத உன்னோட பீரியட் சைக்கிளை நீ கால்குலேட் பண்ணா மட்டும்தான் ஓவுலேஷன் சைக்கிளை நீ வந்து கால்குலேட்டே பண்ண முடியும். அதை எப்படி கால்குலேட் பண்ண தெரியுமா? இரு நானே காமிக்கிறேன்.
ம்.
இந்தா இருக்கு பாத்தியா? இப்போ அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி நீ periods ஆகுற, அடுத்த periods வந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வருது அப்படின்னு வச்சுக்கோவேன். உன்னோட பீரியட் சைக்கிள் வந்து முப்பது நாள். இதே மாதிரி அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி periods ஆகுற, அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி periods வந்துச்சு அப்படின்னா உன்னோட சைக்கிள் இருபத்தொரு நாள். இதே மாதிரி முப்பத்தி ரெண்டு நாள், முப்பத்தஞ்சு நாள், முப்பது நாள் அப்படின்னு நிறைய சைக்கிள் இருக்கு, சரியா?
ம். ம்.
ஸோ இதில் தான் நீ வந்து இந்த ஓவலேஷன் சைக்கிளை கால்குலேட் பண்ணணும். எப்படி அப்படின்னா, அடுத்த மாதம் periods ஆக போகிற பார்த்தியா, அந்த பதினஞ்சாம் தேதியிலேருந்து ரிவர்ஸில் பதினாலு நாளை வந்து நீ கழிச்சுக்கோ. கழிச்ச அப்படின்னா உனக்கு வந்து நவம்பர் ரெண்டாம் தேதி வரும். அதுதான் ஓவலேஷன் பீரியட், ஓவலேஷன் சைக்கிள்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல தான் கருமுட்டை வந்து வெளியே வருமா. அந்த டைம்ல வந்து நீங்க இன்டர்கோர்ஸ் பண்ணீங்க அப்படின்னா பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டாம் தேதி மட்டும் கிடையாது, ஒன்றுலேருந்து நாலு நாள் வரைக்கும், அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாள், இந்த நாலு நாளுமே வந்து ஓவலேஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்காக நான் என்ன கேலண்டரை வாங்கி ஒவ்வொரு டேட்டா மார்க் பண்ணி ஓவலேஷன் சைக்கிள் எப்போ வருது நான் குறிக்க முடியும்? வேற எதனா ஐடியா இருந்தா சொல்றியா? நீ நினைக்கிறது கரெக்டு தான். இரு இரு, அதுக்கும் ஒரு ஐடியா இருக்கு. என்ன அப்படின்னா, ஓவலேஷன் சைக்கிளை நீ சொன்ன மாதிரி கேல்குலேட் பண்ணுறது கஷ்டம்தான். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. இப்போது நம்ம வந்து pregnancy யை எப்படி செக் பண்ணுவோம்? Pregnancy கிட் வாங்கி செக் பண்ணுவோமா? அதே மாதிரி தான் ஓவலேஷன் சைக்கிள் எப்போ அப்படின்றது செக் பண்ணுறதுக்கும் ஓவலேஷன் கிட் இருக்குது. இது எல்லா மெடிக்கல்லையுமே இருக்குது. நீ போயிட்டு ஓவலேஷன் கிட்டு வாங்கி என்ன பண்ணும் அப்படின்னா, மார்னிங் யூரின் எடுத்து அதில் ஒரு சொட்டு ட்ராப் விட்ட அப்படின்னா அதில் டபுள் லைன் வந்துச்சு அப்படின்னா ஓவலேஷன் சைக்கிள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா உனக்கு ஓவலேஷன் சைக்கிள் இல்லை அப்படின்றது அர்த்தம். இதை நீ வாங்கி செக் பண்ணிக்க வேண்டியது தானே? சரி சரி, அடுத்து சொல்லு அடுத்து சொல்லு. அவ்வளோதான், இதுக்கு மேலே என்ன? ஏய், ரெண்டு விஷயம் தான் சொல்லியிருக்க, மூணாவது ஒரு விஷயம் இருக்கே. ஆமாம், மூணாவது பாயிண்ட் ஒன்று இருக்கோ? ஆ அதான் மறந்துட்டேன் பாரு, மறந்துட்டேன். அது இதுன்னு சொல்ல வேண்டியது சொல்லுவேமா. இப்போது நார்மலாகவே எல்லா பெண்களுக்கும் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்றது காமனான ஒரு விஷயம். இது பீரியட்ஸுக்கு ஒரு ஏழு நாள் முன்னாடி வரும், சரியா? அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் அப்படின்றது திக்காக வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிஎம்எஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த பிஎம்எஸ் பீரியடில் செஸ்ட் பெயின் இருக்கும், பேக் பெயின் இருக்கும், ஹெட் ஏக் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் திக்காகவும் இருக்கும். இதே ஏழு நாளுக்கு முன்னாடி, அதாவது பீரியட்ஸுக்கு ஏழு நாளுக்கு முன்னாடி அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது பார்த்தியா, அது வந்து எக் ஒயிட்டாக, அதாவது ஒரு மாதிரி பிசு பிசுப்பாக வந்துச்சுன்னு வச்சுக்கவேன், அதை வந்து ஓவலேஷன் சைக்கிள்னு சொல்லுவாங்க. நீ இதை வச்சும் கண்டுபிடிக்கலாம். ஓ, இதான் அந்த சீக்ரெட்ஸா? ஒன்று ரெண்டு மூணு. ஏய், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ என்ன ஒன்று ரெண்டு மூணுன்னு எண்ணிக்கிட்டே இருக்க?
நாலு. ஆ.
இல்லை, நீ சொன்னபடி பார்த்தா எனக்கு நாளைக்கு ஓவலேஷன் சைக்கிளா? ஓஹோஹோ, அதனால தான் வெக்கம் வருதாக்கும். சரி சரி, வெக்கப்பட்டதெல்லாம் போதும், அதை அங்கே போய் வச்சுக்க. உன்கிட்ட பேசி நேரம் ஆயிடுச்சு, நான் முத வேலையை பார்க்கணும். வா, முத வேலையை பார்ப்போம். வேலையை பார்ப்போமா தாயே? இவன் நீ சும்மா இருக்க விட மாட்டா போல இருக்கு.